First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட இந்த சேனல்லையும் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். வழக்கம் போல் நம்ம கூட உமாபதி சார் இருக்காரு. வணக்கம் சார். இப்போ வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யாவில் வந்து ஒரு உள்நாட்டு புரட்சி நடந்தது அப்படின்றத பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தோம். நீங்களும் நிறைய சேனலில் பேசியிருக்கீங்க, நம்ம சேனல்லையுமே வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசியிருந்தீங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த வேக்னார் பிஎம்சி அவங்க வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம அதை பரபரப்பாக எல்லா இடத்துலையுமே பேசிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் வந்து நமக்கு என்ன கிடைச்சது, ஒரு ஷாக்கிங்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய நாட்டு அதிபர் புட்டினே தான் வந்து இந்த இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம், அதை செட்டப் பண்ணதே அவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம். அது உண்மையா சார்? இது அது கேட்கும் போது எங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. அது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது புட்டின் வந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு உளவு நிறுவனம் தான் ரஷ்யாவுடைய உளவு நிறுவனம். அதில் தலைவராக இருந்தவர். இன்றைக்கும் புட்டினை அடித்து கொள்ள ஆளே கிடையாது உலக அளவில். ஏன்னா ஒரு உளவு பிரிவு தலைவரே வந்து அந்த நாட்டுடைய அதிபராக இருக்கார் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த நாற்பது வருட அனுபவம், இதை பற்றிலாம் நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஆனால் புத்தின் என்ன கணக்கு போடுறாருன்னு அவர் கூட இருக்கவங்களே கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளோ பெரிய அறிவுஜீவிகளாக இருந்தாலும் சரி, ஜி செவனில் உள்ள மிகப்பெரிய ஒவ்வொரு நாட்டுக்கும் பெரிய உளவு பிரிவு இருக்கும், மிகப்பெரிய அறிவுஜீவிகள்லாம் இருப்பாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் கூட ரா இருக்குது, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் அப்படி. அது பேரே பார்த்தீங்களா, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங். அப்போ இது ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேர்ல்டு politics, எங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, இது எப்படி நம்ம டீல் பண்ணுறது, இந்தியா என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறதுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் எப்படின்னா இவர்களெல்லாம் அதற்கு வந்து ஐம்பது வருடங்களுக்கு முன்பே வந்து வளர்ந்த ஒரு நாடு நாடாக இருந்து வரக்கூடிய ஒரு நாட்டுடைய அதிபர், அதுவும் உளவு பிரிவு தலைவராக இருந்தவங்கன்னா எவ்வளோ இதாக இருப்பாங்க. ரெண்டாவது வந்து அமெரிக்காவுடைய முதல் எதிரி, நேருக்கு நேர் எதிரி யாருன்னா ரஷ்யா. அப்போ அவங்க எவ்வளோ பிளானிங்கோடு இருப்பாங்க அப்படின்றது தெரியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள பிரச்சனையில் உக்ரைனை வந்து ஜி செவன் நாடுகள் எல்லாமே குரூப் ஆஃப் செவன் நாடுகள், Japan, U S A, Britain, France, Germany இப்படின்னு ஏழு நாடுகளில் வந்து ஆதரிக்கிறாங்க. இத்தாலி அப்படின்னு, கனடா, இவங்களாம் ஏழு பேர் ஆதரிக்கிறாங்களா. இப்போ இவ்வளோ பெரிய வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகளும் பணக்கார நாடுகளும் எதிர்த்துமே ரஷ்யான்ற தனியாக இருக்க நிற்க நிற்கக்கூடிய ஒரு நாட்டை ஒன்றும் செய்ய முடியலன்னா அப்போ ரஷ்யா எவ்வளோ பவர்ஃபுல்லான நாடாக இருக்கணும், அதோட அதிபர் எவ்வளோ டேலண்டடாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்படி இருக்கும்போது தான் இந்த வேக்னர் நிறுவனம் இருக்கு இல்லையா, பிஎம்சி அப்படின்றது private medical sorry private military company. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து பல்வேறு நாடுகளில் இந்த மாதிரி ப்ரைவேட் நிறுவனங்களை துவங்கி அதில் ஏப்ப சாப்பையெல்லாம் வேலைக்கு சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு சம்பளம் வந்து கொஞ்சம் கூட குறைய கொடுத்து கூட சண்டைன்னு வரும்போது இவர்களை இறக்கி விட்ருவாங்க. ஆர்மிக்காரவங்கள முதல்ல இறக்க மாட்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னொரு நாட்டில் போய் தலையிட்டு ஒரு இதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கும்போது இவர்களை முதல்ல அனுப்புவாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் வாக்னர் பிஎம்சி இதை வந்து பிரகோஜின் என்பவரை வைத்து தான் ஆரம்பித்தாங்க. அவர் தான் இவரோட சமையல்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் சமையல்காரர் கிடையாது, சமையல்காரர் நம்ம போட்டிருக்கோம். இந்த சமையல்காரர் அப்படின்னா டெய்லி அவருக்கு சாப்பாடு சமைச்சு சாம்பார் வச்சு குழம்பு வச்சு அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் ஒரு கேட்ரிங் நிறுவனம் வச்சுருக்காரு. அப்போ புட்டினுக்கு வரும்போது இப்போ ஓனராக இருந்தாலும் புட்டின் வந்து நாட்டோட அதிபர் இல்லையா, அவருக்கு தட்டில் பரிமாறி பரிமாறி பரிமாறிய ஃபோட்டோலாம் வெளியே வந்திருக்கிறதுனால சமையல்காரர் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அப்படியும் சொல்லலாம், அப்படி சொல்லாமே இருக்கலாம். சமையல்காரன்னா அவர் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவர் கிடையாது, அவர் பெரிய நிறுவனம் நடத்தக்கூடியவர். இந்த அவர் தான் இந்த வாக்னர் பிஎம்சியோடைய தலைவராக புட்டினை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி கரெக்ட் பண்ணி இவர் இருக்கார். இதில் வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர்கள் தான் நிறைய இருக்காங்க. அவர்கள் வாக்னர் பிஎம்சின்றது ப்ரைவேட் கம்ப இராணுவ கம்பெனியில் அவர்கள் இருக்காங்க. ஆயுதமும் ரஷ்யா சப்ளை பண்ணுது, சம்பளமும் ரஷ்யா தான் கொடுக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் வந்து பிரகோஜின் என்பவருக்கும் அந்த நாட்டுடைய இராணுவ செயலாளர் மற்றும் இராணுவ தளபதிக்கும் மோதல்கள் வருது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கிளப்பப்பட்டது. ஏன்னா இவர் வந்து அதிநவீன ஆயுதங்கள் எல்லாம் கேட்குறாங்க கேட்குறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா உக்ரைனுக்கு எதிராக உக்கிரமான போரை நடத்தி கொண்டிருப்பவர் வாக்னர் நிறுவனம் தான் நடத்திட்டு வருது இல்லையா. இப்போ வாக்னர் நிறுவனம் வந்து ஆயுதங்களை கேட்கும்போது ஒரு எப்படி அரசு சார்பில் அந்த நாட்டுடைய மிலிட்ரிக்கு எல்லா பவரும் இருக்கும். இவர்கள் வந்து என்ன இருந்தாலும் சரி ஒரு கூலிப்படை மாதிரி தானே, இவங்களுக்கு அதிநவீன ஆயுதங்களை ரொம்ப ஆபத்தான ஆயுதங்களை கொடுத்து விட முடியாது, அதனால பிரச்சனை வருது. அவர் வந்து ஒரு நகரத்தை, ரெஸ்ட்ரோ நகரத்தை முற்றுகையிட்டார், அதை பிடிச்சிட்டாரு, அடுத்து கிரெம்லினை பிடிச்சிருவார், ரஷ்யாவே பிடிச்சிருவாருன்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தாங்க. பட் அந்த பிரச்சனையை புத்தின் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் சால்வ் பண்ணிட்டார். இவர் வந்து தப்பி ஓடிட்டார், வாக்னர் குரூப்புடைய தலைவர் வந்து தப்பி ஓடிட்டார் புகஜின். தப்பி ஓடினதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது பேச்சுவார்த்தை நடத்தினது வந்து பெலாரஸ் அதிபர், அவர் தான் பேசி இது பண்ணிட்டார். இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்கிறா, இப்போ நீங்கள் இன்றைக்கி கேட்ட பிரச்சனை என்னென்னா, வாக்னர் பிஎம்சி கம்பெனிக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் அதில் இவரை ஒதுக்கி வைத்து விட்டு இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் அப்படின்னு ஒரு ஷோவை காட்டிட்டு, பெலாரஸ்ன்ற நாடு வந்து ரஷ்யாவோட நட்பு நாடு, ரஷ்யாவுக்கு மேலே இருக்குது, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அந்த மேலே டாப்பில் இருக்குது. பெலாரஸில் வந்து என்னென்னா அதிநவீன ஏவுகணைகள், அதாவது என்னென்னா சாதா ஏவுகணைலாம் கிடையாது, போட்டால் ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் செத்துருவாங்க. இது அணு ஆயுதத்தை தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணைகளை அமெரிக்காவை நோக்கி ரஷ்யா வந்து நிலைநிறுத்தி வச்சுருக்கு. எங்கே? பெலாரஸ் நாட்டில் கொண்டு போய் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அதை எவ்வளோ பெரிய ஏவுகணையாக இருக்கும் அது, இங்கேருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் போகுது அப்படின்னா பெலாரஸில் கொண்டு போய் நிலைநிறுத்தி வச்சுருக்காங்க. சரியா? அதே மாதிரி இங்கிலாந்தை இது பிரிட்டனில் உள்ள லண்டன் நகரத்தை நோக்கியும் இங்கே ஒன்று இவங்க ரெண்டு பேரும் தான் மெதுரேறி போட்டால் லண்டன் காலி, அதோட அதையும் நகர்த்தி கொண்டு போய் பெலாரஸில் நிறுத்தி வச்சிட்டார் புத்தின் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி. இதனால் இவங்க வந்து தொடர்நடுங்கி போயிருக்காங்க. யூஎஸ் மற்ற எல்லா நாடுகளும், ஜப்பானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு, கனடாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஆனால் அமெரிக்காவை நாசமாக்கிடுவேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி பிரிட்டன் காலி, அது வந்து ஒரு சிறிய நாடு தானே, ரெண்டு ஏவு இது ஏவுகணை விட்டால் போதும், பிரிட்டன் சுக்குநூறாக போயிடும், ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். ஸோ இப்படி இருக்கும்போது பெலாரஸ்ன்றது வேற ஒரு நாடு இருந்த போதிலும் அதற்கு உளவு வேலை பார்ப்பதற்கும் அந்த அணு ஆயுதத்தை பாதுகாப்பதற்கும் இந்த பிரகோஜினை பயன்படுத்தலாம் மறைமுகமான்ற ஒரு பிளானில் தான் புத்தின் வந்து சும்மா ஒரு நடிப்பு மாதிரி நடித்து வந்து கைப்பற்ற வரான் அப்படின்னு அப்படி நடந்தால் மக்களோட ரியாக்ஷன் என்ன, ஜி செவன் நாடுகளோட ரியாக்ஷன் என்ன, அமெரிக்காவோட ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு இவனை வச்சு என்ன ஏதாவது ஒரு தகவல் வரும்ல, புது திடீர்னு ஒரு பிட்டை போடுறோன்னு வைங்களேன், ஒரு தகவல் வரும் இல்லையா, அதை தெரிந்து கொள்வதற்காக புத்தின் அப்படி பண்ணார். பெலாரஸில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, நீண்ட தூரம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள் அணு ஆயுதம் தாங்கி ரெடியாக இருக்குது. பட்டனை தட்டி விட்டால் அடுத்த நிமிஷம் சீன் முடிஞ்சு போயிடும். ஸோ அதற்கு பாதுகாப்பாக இந்த கம்பெனியை, வேக்னர் கம்பெனியை சேர்ந்த இவரை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு இவர் ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறதா இப்போ ஒரு அங்கேருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்குது. இப்போ ரஷ்யா வந்து ஒரு இரும்புத்திரை நாடுன்னுவாங்க. ஏற்கனவே வந்து கம்யூனிஸ்டுகள் தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்டுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, ரைட்டா? இருந்தாலும் ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் நாடாக இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு இரும்புத்துறை நாடாக இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. அதில் உள்ள வர தகவல்கள்லாம் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் பேச முடியுமே தவிர அவர்கள் வந்து அதிபரை தவிர யாருமே பேச மாட்டாங்க, ரைட்டா? அவர் என்ன சொல்கிறாரோ அதை வைத்து தான் நம்ம கணக்கு போட முடியும். அதிபர் என்ன பேசியிருக்காரு, என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, சம்பவம் எங்கே நடந்திருக்கு, என்ன மாதிரியா நடக்கலாம் அப்படின்றதான் பண்ண முடியுமே தவிர அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரான்ஸ், ஜெர்மனி, இட்டாலியாக இருந்தாலும் சரி, இப்படி தான் ஒரு கணக்கு போடுவாங்க. உளவாளிகளை வச்சு அதை இதே பார்ப்பாங்களே தவிர புத்தின் என்ன நினைக்கிறாருனோ இல்லை அந்த ர ரஷ்யாவில் உள்ள அந்த டாப் பிராஸ் இருக்காங்களா, அதாவது எப்படின்னா அந்த கோர் டீம் மாதிரி, அதை புட்டினுக்கு கீழே ஒரு அமைச்சர்களுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய அதிகாரம் கிடையாது. அங்கே ஒரு டீம் இருக்கும், இவர்கள் தான் டிஸ்கஸ் பண்ணி புத்தின்கிட்ட போய் எல்லாமே இது பண்ணுவாங்க. அவர் ஃபைனல் டெசிஷன் எடுப்பார் இல்லையா. அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது யாருக்குமே இன்றைக்கி வரைக்கும் தெரியாதுன்றது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி ஏற்கனவே நம்ம வந்து அந்த வீடியோ உள்ளே இருக்கு, போய் பார்க்கலாம், ஏன்னா ரஷ்யாவில் என்ன நடந்தது அப்படின்ட்டு. ஸோ வந்து அந்த விஷயத்தை உள்ளே போய் பார்த்துக்கலாம் டீட்டெயிலாக வேணால். இப்போ இதில் வந்து இப்படி ஒரு சந்தேகமும் இருக்குது, இன்னும் பல சந்தேகங்களும் இருக்கிறது. அதுவும் வந்து போக போக அது வந்து டிஸ்க்ளோஸ் ஆகும். வெயிட் பண்ணி தான் அதுக்கு பார்க்கணும்.
இப்போது இந்த விஷயத்துக்கு வந்து அமெரிக்கா வந்து எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க சார்? அதை பார்க்க
அமெரிக்கா என்ன நினைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த வேக்னர் கம்பெனியை பற்றி அவங்க மண்டை காஞ்சு போயிருக்காங்க, குழம்பியிருக்கான். ஏன்னா வேக்னர் பிஎம்சி வந்து இந்த மாதிரியான ரெஸ்ட்ரோ நகரத்தை கைப்பற்றிருச்சு அப்படி இப்படின்னு போகும்போது உலகமே என்ன சந்தேகமாக பார்த்துச்சுன்னா, அமெரிக்கா கை ஓங்கிருச்சோ, ஏன்னா ரஷ்யன் கம்பெனியான வேக்னர் பிஎம்சியவே அமெரிக்கா உளவு நிறுவனம் சிஏயை பிடிச்சி ஏதோ காசை கீசை கொடுத்து கரெக்ட் பண்ணி ரஷ்யர்களை வைத்தே ரஷ்யாவுக்கு எதிராக புரட்சி பண்ணிடுச்சுன்ற மாதிரி தான் மக்கள் நினச்சாங்க. பல நாடுகளில் பேசப்பட்டது அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அமெரிக்காவே குழம்பி போயிடுச்சு. நம்ம ஒன்றுமே காசு கொடுத்து அடியாரெல்லாம் ரெடி பண்ணலையே, அவங்களுக்குள்ளேயே ஏதோ சண்டை போடுற மாதிரியே. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா வடிவேல் காமெடியில் ஒன்றில் கோழி தலை எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்னு சண்டை போடுவாங்க. நடுவில் வடிவேல் போய் விலைக்கு விட போனால் வடிவேலை மூஞ்சி மாதிரி உடச்சி விட்றாங்க இல்லை. அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு அமெரிக்கா உள்ளே வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆப்படிக்கலான்ற பிளானோ அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து யோசிச்சுட்டு இருந்தது. என்னடா இது திடீர்னு இவங்களுக்குள்ளே சண்டை போடுற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் உலகம் வந்து என்ன பார்த்துச்சுன்னா முதல் கட்டமாக அமெரிக்காவோட உள்குத்துதல கட்டாயம் இருக்கும், பரவாயில்லையே அமெரிக்கா ஒரு கை ஓங்கிருச்சே, ரஷ்யாக்குள்ளேயே புரட்சி கிரெம்ளின் மாளிகையை சுற்றிட்டாங்க அப்படிங்கும்போது அமெரிக்கா வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் எடுத்துருச்சு போலன்னு நினைக்கும் போது, ஆனால் அமெரிக்காவே டே நான் பாவம்டா எனக்கு ஒன்றுமே தெரியாதா இவங்க போடுற சண்டையில் என்னைய போட்டு சாத்திடுவாங்க போல அப்படின்னு அமெரிக்கா வாயை திறக்கவே இல்லை. இந்த விவகாரத்தில் திறக்கவே இல்லை. ஏன்னா அமெரிக்காவே புத்தின் குழப்பிட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த சம்பவம் குழப்பிடுச்சுன்னு சொல்ல முடியும். இனி இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் இருக்கு இல்லையா, இதுவும் இன்னும் அவங்க மண்டை காஞ்சி போயிருப்பாங்க. ஓ இப்படி இருக்கலாமோ, அப்போ வந்து பிரகோஜினை வந்து இவரே வந்து கொண்டு போய் பெலாரஸில் வச்சு ஆயுதத்தை பார்த்துக்கோ, உனக்கு எனக்கு சண்டைன்ற மாதிரி காமிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி வேறு எதுவும் திட்டம் போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா புத்தின் வந்து அன்னை எச்சரிக்கை விடும்போது கூட, அன்னைக்கு புரட்சி மாதிரி நடந்தது இல்லையா, அன்னைக்கு எச்சரிக்கை விடும்போது பிரகோஜின் பேரையே சொல்லலை, மொத்தத்துக்கும் வேறு மேட்டர்னு சொல்லலை, பொதுவாக பவுடர் அடிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த சம்பவத்துக்கு இது வந்து ஒரு தேச துரோக குற்றம், இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டிருந்தாலும் யாருன்னு சொல்லலை, யார் மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லலை, யாரை கைது பண்ணேன்னு சொல்லலை, அதெல்லாம் சொல்லாமல் சுத்தம் இது மேலே இந்த மாதிரி இந்த சம்பவத்தில் இந்த சம்பவத்துக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருக்காங்களோ அவங்க மேலே எல்லாம் கடுமையான நடவடிக்கை பாயும்னு சொன்னாரே தவிர யார் மேலே அப்படின்னு சொல்லலை. அந்த குரூப்பை பிடிச்சி உள்ளேயும் போடலை. அதே மாதிரி இவர் த இவர் பெலாரஸுக்கு தப்பி போயிட்டாருன்னாங்க, அவரையும் ஒன்றும் பிடிக்கல. இல்லைன்னா பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல, ஒரு நாட்டிலேயே புரட்சி ஏற்படுத்தி அந்த அவ்வளோ பெரிய வல்லரசு நாடை கைப்பற்ற பார்க்குறான்னா பிடிச்சி இம்மிடியேட்டாக தூக்கில் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்குதல் நடத்தி அந்த இடத்தையே காலி பண்ணியிருப்பாங்க. ரஷ்யா நினச்சா ஒரு நிமிஷத்தில் இடத்த பாயிண்ட் அவுட் பண்ணி காலி பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பண்ணாத போது இன்றைக்கி கசியக்கூடிய இந்த செய்தியும் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இப்போ இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு, மற்ற நாடுகளெல்லாம் இப்படி இருக்கும்போது இந்த இந்தியா சைனா இவங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணலையே. ஸோ இப்போ இந்தியாவோட நிலைமை என்ன?
அதாவது இந்தியாவோட நிலைமை என்னன்னு சொல்ல முடியாது. இந்தியா வந்து ரியாக்ட் பண்ணலை, அது உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு விட்டுருக்கலாம். உன்னிப்பாக கவனிச்சுட்டு வருவாங்க. நம்மளோட ஏஜென்சி ரா இருக்கு இல்லையா, ரா ராவோ ஐபிஓ, இது என்ன நடக்குது, ஏன்னா இந்தியாவுக்கு இதனால் எதுவும் பாதிப்பு வருமானது ஆங்கிளில் தான் இவங்க பார்ப்பாங்களே தவிர இது. ஆனால் சைனாவுக்கு வந்து என்னென்னா, சைனா ரஷ்யாவுக்குள்ளே என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலையப்படாது. ஏன்னா ரஷ்யா வந்து சைனாவோட மிக நெருங்கிய நட்பு நாடு.
ஸோ அதனால் உள்ளே என்ன நடந்தாலும் சைனாக்கு அதை பற்றி கவலை இல்லை, நார்த் கொரியா அதை பற்றி எந்த கவலையும் படாது. இவர்கள் இது இது என்னென்னா யூரோப்பியன்ஸ் வந்து மென்டல் ஆக்கிறது. அவன் தான் அறிவாளி, நான் தான் டாப்பு, நான் இந்த உலகம் கீழே அமெரிக்கா கீழே தான் இருக்குது, அமெரிக்கா தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு பிரிட்டனு எல்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. இவங்களுக்கு இவங்க ம மண்டையை குழப்புற விஷயந்தான் புதின். புதின் ஒரு ஆள் போதும் ஏ ப பன்னெண்டு நாடு பதினாலு நாடு ஆட்டி படைச்சிருவார், வளர்ந்த நாடுகளை பூரா. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நினைக்கிறான்னா அவனும் குழம்பி போயிருக்கான். இதில் வந்து சைனா வந்து என்னென்னா, சைனா வந்து ரஷ்யாவோட நட்பு நாடு, இந்தியாவும் வந்து கிட்டத்தட்ட நட்பு நாடு தான். அப்படி இருக்கும்போது சரி உள்ளுக்குள்ளே ஏதோ சண்டை போடுறாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே நல்லா சண்டை நடக்குது, நம்ம போனால் நம்ம மண்டையை உடச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே சண்டையா இல்லை நடிக்கிறாங்களா அப்படின்றத இந்தியா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். சைனா வந்து புட்டின் ஏதாவது செய்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சைனாவும் அமைதியாக இருக்குது. அதை பற்றி எந்த ரியாக்ஷனும் உள்நாட்டு பிரச்சனையை த பற்றி கண்டிச்சோ இல்லை அவர்களை கண்டிச்சோ இவர்களை கண்டிச்சோ வேக்னர் நிறுவனத்தை கண்டிச்சோ எதுவுமே அவர்கள் அறிக்கை கொடுக்கவே இல்லை. அமெரிக்காவுமே பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ஏன்னு கேட்டால் நம்ம ஏதாவது லூசுத்தனமாக பேசி நம்ம அசிங்கப்பட்டுருவோமோ அப்படின்னு பிரிட்டனும் அதே மாதிரி தான் இருக்குது. மித்த நாடுகள்லாம் இவர்களை லீட் பண்ண வச்சுட்டு பின்னாடி ஒதுங்கிடுவான். ஜப்பான் எந்த கருத்தையும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டான். ஜி செவனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கனடாவோ இத்தாலியோ வந்து ஜெர்மனோ எந்த பெருசாக பேசிக்க மாட்டாங்க, ஃப்ரான்ஸும் பேசிக்க மாட்டான். இவன் முதல்ல போய் முந்திரி கோட்டை மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறது யாருன்னா பிரிட்டனும் அதோட தலைவனான யூஎஸ் தான் இந்த எல்லா ஆட்டத்துக்குமே காரணமாக இருப்பாங்க. ஸோ அவங்களே இப்போ மண்டை குழம்பி போயிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாமல். ஏன்னா அவர்கள் நாட்டை நோக்கிய அணு ஆயுதம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன எந்த நேரத்தில் நடக்குமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. இது வந்து இதுக்கு பயப்பட வேண்டியது வேறு யார், ரஷ்யன்ஸும் பயப்படல. சும்மா ஒரு இடத்துல குண்டை போட்டாங்க, அப்புறம் எண்ணெய் கிணறை கைப்பற்றினாங்கன்னு அங்கே ஒரு குண்டை போட்டாங்க, எத்தனை பேர் செத்தானே தெரில. அதுக்குள்ளே அந்த அந்த எண்ணெய் கிணறை வந்து வேக்னர் பிஎம்சி கைப்பற்றிருச்சு அப்படின்னோடனே குண்டை போட்ட உடனே ஒன் ஹவரில் அது கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு, ஆல் எஸ்கேப்பு, மேட்டரெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ரஷ்யாவுக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்கள் அவங்க பாட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க பற்றி தலைவன் ஏதோ செய்கிறான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க விட்டுருவாங்க. சைனாவும் அதை பற்றி கவலைப்படல, இந்தியாவும் வந்து பெருசாக உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்கே தவிர இதில் பீதியில் ஆகி இது என்ன நடக்குமோன்னு பயத்தில் இருக்கவன் வந்து இங்கிலாண்டும் பிரிட்டனும் யூஎஸும் தான். அதனால் இந்த ஆங்கிள் வந்து இப்படி ஒரு ஆங்கிளில் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா நாங்கள் கேள்விப்படும் போது எங்களுக்கு நிறைய கேள்விகள், நிறைய குழப்பங்கள் இருந்தது. அதை நீங்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணினீங்க. ஏன்னா இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த வேக்னார் பிஎம்சிக்கு இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குனதே வந்து புட்டின் தான் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அது உண்மையிலே அந்த தகவல் எங்களுக்கு அளிச்சதுக்கு நன்றி. அதே மாதிரி நம்மளோட ஃபர்ஸ்ட் லைன் சேனலில் இதே மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரமாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.